OFFICER ON DUTY அப்படின்னு ஒரு மலையாள படம் வந்திருக்கு. வாய்ப்பு கிடைச்சா அதை நீங்க பாருங்க. குறிப்பா குடும்பத்தோட பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைச்சுன்னா அந்த படத்தை பாருங்க. மதுவினாலையும் கஞ்சானாலையும் ஒரு குடும்பம் எப்படி சீரழிகிறது, ஒரு தகப்பன் எப்படி பாதிக்கப்படுகிறான், ஒரு மகள் எப்படி சீரழிக்கப்படுகிறார், ஒரு சமூகம் எந்த அளவுக்கு கேடுகட்டமா இருக்கு அப்படின்றத அந்த படத்துல வரக்கூடிய பாதிப்புகள், அது அந்த படத்துல அந்த கஞ்சா மது அருந்தவர்களுடைய வாழ்க்கையில பயணம் செய்யறவங்களுடைய பாதிப்புகள், அவங்களுடைய பழிவாங்குற குணம் எப்படி இருக்கு அப்படின்றது மிக சரியா எழுதி கொடுத்துருக்காங்க. தமிழ் சினிமால அந்த அளவுக்கு இன்னும் டைரக்டர்ஸ் வந்து மெச்சூர்டாகவும் ஆகல, சிறந்த கதை சொல்லிகளாகவும் வரல. இப்ப அம்பட்டும் கஞ்சா குடிக்க டைரக்டர்ஸ் தான் இருக்காங்க. ஆனா மலையாளத்துல மிகச்சரியான ஆகச்சிறந்த ஒரு தமிழ் படைப்புகள் தமிழ் டப்பிங்ஸ்ல நிறைய வரும். OFFICER ON DUTY அப்படின்னு ஒரு படம் வாய்ப்பு கிடைச்சுன்னா தமிழ் டப்பிங்ல இருக்கு, அதை பாருங்க. அந்த படத்துல மிகச்சரியா இந்த மதுவினாலையும் கஞ்சானாலையும் போதையினாலையும் ஒரு குடும்பம் எப்படி பாதிக்கப்படுது, இது ஒரு போலீஸ் ஆபீசருக்கே நடந்திருக்கும் அந்த படத்துல ரொம்ப மிகச்சரியா சொல்லியிருக்காங்க. ஸோ இது எதுக்காக சொல்லியிருக்காருன்னா, இந்த ஒட்டுமொத்த அரசாங்கமும் இந்த மது பிரியர்களுக்காக வெறுமனே அவங்களுடைய பணத்தை மட்டும் வாங்கி வச்சுட்டு அவங்களை யூஸ் பண்றதுக்கு பதிலாக அவங்களுக்காக ஏதாவது ஒரு நல வாரியங்கள் அமைங்க, நலத்திட்ட உதவிகளை பண்ணுங்க, அவங்க குடும்பங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணுங்க, அவங்களுடைய மனைவிக்கு ஒரு தையல் மிஷினோ ஒரு சுயதொழில் செய்து கொடுக்கான இது கூட பண்ணுங்க, அவங்களுடைய குழந்தைகள் படிக்க போனாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஃபீஸ் இது பண்ணலாம். எதுக்காக இதுன்னா, நீங்க மதுவை தடை பண்ணவே மாட்டேங்கிறீங்க. ஒரு பக்கம் அவங்க பழக்கத்தை ஏற்படுத்திட்டாங்க, எல்லாமே வந்து மைண்ட் அளவுல அவங்க அடிக்டா மாறிட்டாங்க. ஸோ இதை எப்படி சால்வ் பண்றது? இப்படியே போயிட்டு இருந்தா வடிவேல் சொல்லுமா இதுக்கு ஒரு எண்டு கார்டே கிடையாதா அப்படின்னா எண்டு கார்டே இல்லாம தான் இருக்கு. இந்த எண்டு கார்டு போனோம்னா அந்த மது அருந்துறவங்க தனிப்பட்ட முறையில் தன்னுடைய வாழ்க்கையை யோசிச்சு பார்த்து சுயநலத்துக்காக அந்த பழக்கத்தை பழகுறதை விட்டுட்டு தைரியமா கோழையா இல்லாம தைரியமா இருக்கணும். இருந்தா மாத்தலாம், இல்லையா இந்த மொத்த அரசாங்கமும் என்ன பண்ணலாம், இதை பேன் பண்ணலாம். பேன் பண்ணா நீங்க அவ்வளவுதான், உங்களுக்கு வருமானம் இருக்காது, கிம்பளம் வாங்க முடியாது, நீங்க வசதியா வாழ முடியாது. அப்ப அடுத்தவங்களுடைய கெடுக்கணும், அடுத்தவங்க தாலியை அறுக்கணும். அப்படி இருந்தாதான் நீங்க வந்து வாழ முடியும். இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் அரசியல்வாதி குடும்பங்களும் அப்படி இருக்கு. ஸோ இதை அவாய்ட் பண்றதுக்காக தான் தமிழ்நாடு ட்ரங்கர்ஸ் வெல்ஃபேர் போர்டு அப்படின்ற மதுப்பிரியர் நலவாரியம் அமைச்சிங்கன்னா அவங்களுக்கு ஒரு பெஸ்டா இருக்கும். அவங்ககிட்ட இருந்து நீங்க வாங்கக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரா 10 ரூபாயில இருந்தே அவங்களுக்கு இந்த நலத்திட்ட உதவிகள் பண்ணீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய பேருதவியா இருக்கும்னு நான் சொல்றேன். நான் ஸோ இதுதான் இந்த வீடியோ மூலமா நான் சொல்லக்கூடிய ஒரு ரெக்வெஸ்ட். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.